ஜனவரி மாதம் 2026 எப்படி இருக்கும்? முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசியின் அதிபதியான கிரகம் செவ்வாய். இரண்டாம் பாவத்துக்கு அதிபதியான கிரகம் சுக்கிரனுடனும், ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதியான கிரகம் சூரியனுடன் ஒன்பதாவது பாவத்தில் இந்த கிரகத்துடைய அமைப்பு உங்களுக்கு பேர் புகழ் எல்லாம் கொடுக்கும், பணமும் கொடுக்கும். பல சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப விசேஷமாக நன்மையே செய்யும் என்று சொல்லுவேன். 12ஆம் பாவத்தில் சனி இருக்கார், ஏழரை நாட்டு சனி இருக்கார். ஆனாலும் இந்த மாதம் ரொம்ப விசேஷமாக நன்மையே செய்யும். நீங்கள் வியாபாரியாக இருக்கிறீர்கள், வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள், பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். வேலைக்கு செல்கிற ஆண்களுக்கு விசேஷமாக இந்த மாதம் பண வருவாய் இருக்கும், வீட்டில் சந்தோஷம் இருக்கும். பெண்களுக்கு சிறிய சிறிய அலைச்சல்கள் இருக்கும், ஆனாலும் மன நிம்மதி இருக்கும் என்று சொல்வேன். நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதத்தில் எக்ஸ்போர்ட்டில் மாட்டிக்கொண்டிருந்த பல சிக்கல்கள், பல பொருள்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. கலைஞர்களுக்கு இந்த மாதம் விசேஷ லாபத்தை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனையின் தீர்வு கிடைக்கும். ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கீங்க, அந்த சிக்கல்லேருந்து இப்போ வெளியே ஓடியாந்துடுவீங்க. படிக்கிற பசங்களுக்கு இந்த மாதம் என்ஜாய்மெண்ட் நல்லாயிருக்கும். தந்தையின் அருள் இருக்கும். உங்கள் அப்பா உங்கள் பேச்சை கேட்பார் என்று சொல்லலாம். வீட்டில் இருக்கிற எல்லோருக்கும் இருக்கின்ற நோய் நொடியிலேருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொல்லலாம். ஆனாலும் சில விஷயத்தை கவனிக்க வேண்டியது இருக்கின்றது. இந்த சனி 12ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது எந்த காரியமும் டக்குன்னு நடக்காது, கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். அதனால் கொஞ்சம் தைரியமாக இருக்கணும். என்ன பரிகாரம் செய்யலாம்? பரிகாரமாக
பரிகாரம்
தினமும் அரச மரத்துக்கு, தினமும் என்று சொல்லும் பொழுது திங்கள்லேருந்து சனி வரைக்கும் அரச மரத்துக்கு தண்ணீர் விட வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை நவக்கிரக கோவில், ஆஞ்சநேயர் கோவில் அல்லது அரச மரத்துக்கு கீழே ஒரு எண்ணெயின் விளக்கை ஏற்ற வேண்டும். இந்த பரிகாரம் செய்தால் மேசராசிக்காரர்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.